இந்தியா பாகிஸ்தான் பதற்றத்தை தொடர்ந்து நடந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையப்ப பாகிஸ்தானுக்கு ஆதரவா நின்னது துருக்கி. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் ட்ரோன்களை பயன்படுத்தி நடத்தின தாக்குதலை வெற்றிகரமா முறியடிச்சது இந்தியா. ஆனா பாகிஸ்தான் அனுப்பின ட்ரோன்கள் எல்லாம் துருக்கியோடைய அசிஸ்கார்ட் சாங்கர் ட்ரோன்கள்னு தெரிய வந்தது பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. காரணம், 2023ல துருக்கிய பயங்கரமான நிலநடுக்கம் தாக்குனப்ப ஆபரேஷன் தோஸ்த் மூலமா மீட்பு நடவடிக்கையை துவங்கி முதல் நாடா களமிறங்குச்சு இந்தியா. ஆனா பாகிஸ்தானுக்கு துணையா துருக்கி இருக்கிற காரணத்தினால அவங்களுடைய வர்த்தகத்தை துண்டிச்சுக்கிறோம் அப்படின்னு இந்திய வணிகர்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இந்தியா துருக்கியுடனான வர்த்தகத்தை ஒருவேளை முழுமைக்கும் நிறுத்தி வச்சா அதோடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி விரிவா பார்க்கலாம். இந்தியா முழுமைக்கும் உள்ள பருத்தி வர்த்தகர்கள் துருக்கியுடனான வர்த்தகத்தை நிறுத்திட்டதா இந்திய பருத்தி சங்கம் CAI அப்படின்னு சொல்றோம், இந்திய பருத்தி சங்கம் தெரிவிச்சிருக்கு. இது தொடர்பா அந்த கூட்டமைப்புடைய தலைவர் உறுப்பினர்களுக்கு சுற்றறிக்கையும் அனுப்பியிருக்கிறாரு. அதுல துருக்கிக்கு எதிரான வர்த்தக புறக்கணிப்பை முழு மனசோட ஆதரிக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. பாகிஸ்தானுக்கு அடுத்தபடியா காஷ்மீர் விவகாரத்துல இந்தியாவுக்கு எதிராக ஐநா சபையில அதிகம் பேசினது துருக்கி தானோ, அவங்களுடைய செயல் இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிரானது அப்படின்னுமே அந்த சுற்றறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா பாக்குறோம் அப்படின்னா சுற்றுலா. 2023ல 2,74,000 பேர் இந்தியால இருந்து துருக்கிக்கு சுற்றுலா போயிருக்கிறாங்கன்னா 2024ல பாக்குறோம்னு வைங்க, அதுவே 3,30,100 பேர் துருக்கி நாட்டுக்கு சுற்றுலாக்கு போயிருக்கிறாங்க. இந்த நிலையில ஆபரேஷன் சிந்தூருடைய எதிரொலியா துருக்கியோட பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இந்திய மக்கள் துருக்கி, அசர்பைஜான் நாடுகளுக்கு சுற்றுலா பயணத்தை ரத்து செய்ய ஆரம்பிச்சிருக்கிறதாவும் தகவல்கள் சொல்லப்படுது. குறிப்பா சமூக ஊடகங்கள்ல துருக்கியை புறக்கணிக்கணும் அப்படின்னு பகிரப்பட்ட ஹேஷ்டேகுகள், கருத்துக்கள் இது எல்லாமே பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம துருக்கி, அசர்பைஜான் நாடுகளுக்கு சுற்றுலா போறதுக்கான முன்பதிவுகள் 60% குறைஞ்சதோட 250% திட்டமிட்ட பயணங்கள், முன்கூட்டியே திட்டமிட்டிருப்பாங்க இல்லையா, அந்த பயணங்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறதாவும் பயண இணையதளங்கள் மூலமா பார்க்க முடியுது. அது மட்டும் கிடையாது, பெரும்பாலான பயண தளங்கள் இன்னமும் முன்பதிவுகளை அனுமதிச்சாலுமே கூட சில தளங்கள் துருக்கிக்கான பயணத்தை ஊக்குவிக்கிறத தவிர்க்கிறதையுமே பார்க்க முடியுது. குறிப்பா இந்த நாடுகளுக்கான விளம்பரங்கள், சுற்றுலா டிக்கெட்டுகளுக்கான அந்த தள்ளுபடி இதையுமே மெல்ல மெல்ல அகற்றப்படுறதையும் பார்க்க முடியுது. ஆண்டுக்கு லட்ச கணக்கில் வந்த சுற்றுலா பயணிகள் இப்படி புறக்கணிச்சா துருக்கிக்கு 3000 கோடி ரூபாய் அளவுக்கு சுற்றுலா வருவாய் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாவுமே சொல்லப்படுது. இந்தியாவுடைய மாபிள் கற்கள் பளிங்கு கற்கள் இறக்குமதியில ஆண்டுக்கு 70% பங்களிப்பு துருக்கியோடது தான். இதோடைய மதிப்பு மட்டும் 2500ல இருந்து 3000 கோடி ரூபாயா இருக்கு. ஒருவேளை இந்த வர்த்தகமும் புறக்கணிக்கப்பட்டுச்சுன்னு வைங்க, மார்பிள் கற்கள் இறக்குமதிக்கு மாற்றா இருக்கக்கூடிய நாடுகள்னு பார்த்தா இத்தாலி, ஈரான், எகிப்து தான். இது சாத்தியமா அப்படின்னு கேட்டா அதுக்கான பதில் என்னவோ ஆம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா துருக்கி ஆப்பிள்கள், டர்க்கிஷ் ஆப்பிள்ஸ் அப்படின்னு சொல்றோம் நம்ம. இந்த துருக்கி ஆப்பிள்கள் பருவகால சந்தையை உருவாக்குற இந்த ஆப்பிள்கள் துருக்கிக்கு 1000ல இருந்து 1200 கோடி ரூபாய் வருவாயை ஈட்டிட்டு வருது. இதையும் புறக்கணிக்கிற பட்சத்துல உள்நாட்டு உற்பத்தியோட சேர்த்து ஈரான், நியூசிலாந்து நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்ய முடியும். ஏற்கனவே அதுக்கான பணிகளும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கிறதாவுமே சொல்லப்படுது. அடுத்ததா விமானத்துறையிலையும் தாக்கங்கள் ஏற்படுறத பார்க்க முடியுது. தேசிய பாதுகாப்பு பத்தின கவலை அதிகரிச்சதால துருக்கிய விமானத்துறை நிறுவனங்கள் இந்திய விமான நிலையங்கள்ல செயல்பட தடை விதிக்கப்பட்டுச்சு. இந்த நிறுவனங்கள் எல்லாமே முக்கிய இந்திய விமான நிலையங்கள்ல தரைவழி கையாளுதல்ல இயங்குது. இப்ப அதுவும் மாத்தப்படுது அப்படின்னா அதுக்கான தாக்கமும் துருக்கிக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம பாதுகாப்பு உட்கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் $2.3 பில்லியன் மதிப்பீட்டுல கப்பல் கட்டக்கூடிய ஒப்பந்தம் ரெண்டு நாடுகளுக்கு இடையிலேயுமே மிகப்பெரிய பொருளாதார ஒப்பந்தமா இருக்கு. ஒருவேளை இந்த ஒப்பந்தத்துல இருந்தும் விலகிற முடிவு எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதுவும் துருக்கிய ஒப்பந்ததாரர்களை படிப்படியா நீக்கிறதுக்கு தான் வழிவகுக்கும். இந்தியாவுடைய மொத்த ஏற்றுமதியில துருக்கிக்கான அளவு அப்படிங்கிறது 1.55%, அதாவது $6.65 பில்லியன் மதிப்புல ஏற்றுமதி செய்யுது இந்தியா. குறிப்பா பொறியியல் பொருட்கள், ரசாயனங்கள், ஜவுளிகள் இது எல்லாமே அதிக அளவுல துருக்கிக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. இந்த புறக்கணிப்புனால ஏற்றுமதி சந்தையை இந்தியா இழக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படலாம் அப்படின்னுமே சொல்லப்படுது. அதே மாதிரி மறுபக்கம் பார்க்கிறோம் அப்படின்னா இந்தியாவுடைய இறக்குமதியில துருக்கியோட பங்கு என்ன அப்படின்னா வெறும் 0.5% தான். இந்தியாவுக்கு தான் அந்த பற்றாக்குறை அப்படிங்கிறது இந்தியாவுக்கு தான் இருக்கு, துருக்கிக்கு இல்லை. 0.5% தான், அதாவது $3.78 பில்லியன். இதனால பெரிய தாக்கத்தை இந்தியா சந்திக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லக்கூடிய பொருளாதார வல்லுநர்கள் இறக்குமதிக்கான மாற்று ஏற்பாடுகள் செய்யறது மூலமா தாக்கம் அப்படிங்கறத தவிர்க்க முடியும் அப்படின்னுமே சொல்றாங்க. இந்தியால துருக்கியோட அந்நிய நேரடி முதலீடு அப்படிங்கிறது தோராயமா 210ல இருந்து 227 மில்லியன் டாலரா இருக்கு. அதே மாதிரி துருக்கியில இந்திய அந்நிய நேரடி முதலீடு அப்படிங்கிறது வந்து 126ல இருந்து 200 மில்லியன் டாலராகவும் இருக்கு. இப்ப வர்த்தகம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற பட்சத்துல குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ரெண்டு நாடுகளுக்குமே கொடுக்க வாய்ப்பு இருப்பதா தான் பொருளாதார வல்லுநர்களுடைய பார்வையா இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.